இந்த தேசிய இரத்த நாள விழிப்புணர்வு நாளின் முக்கியமான இந்த ஆண்டின் குறிக்கோள் என்னவென்றால், உறுப்பு இழப்பினை தடுப்பது பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். எப்படி உறுப்பு இழப்பு ஏற்படுகிறது என்றால், விபத்துக்களினால் பெரும்பாலான உறுப்பு இழப்புகள் ஏற்படுகிறது. அடுத்து முக்கிய காரணியாக விளங்குவது இரத்த நாளங்களில் ஏற்படும் பாதிப்புகள். யார் யாருக்கு இந்த பாதிப்புகள் அதிகம் ஏற்படுகிறது என்றால், சர்க்கரை, டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதனால் அதிக சர்க்கரை அளவு உள்ளவர்கள், சர்க்கரை அளவினை கட்டுப்படுத்தாதவர்கள், அதீதமான பிபி, ஹைப்பர்டென்ஷன், இது போன்ற வியாதிகள் உள்ளவர்களுக்காக இரத்த நாள பாதிப்பு அதிகமாக ஏற்படுகிறது. இரத்த ஓட்டத்தில் தடைப்படும் பொழுது அந்த செல்கள் தன்னுடைய உயிர் இழப்பு, உயிர் எப்படி இழப்பு ஏற்படுகிறதோ அந்த மாதிரி செல் அழிவிற்கு வழிவகுக்கிறது. அதனால் கேங்க்ரின் எனப்படும் வியாதி உண்டாகிறது. அதுவும் டயபெட்டிஸ் போன்ற இருப்பவர்களுக்கு வெட் கேங்க்ரின் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டால் அந்த உடல் உறுப்பினை பாதுகாப்பது மிகவும் கடினமாக இருக்கும். இந்த பாதிப்பு அதிகமாக கைகளை விட கால்களில் செல்லும் இரத்த குழாய்களுக்கு இந்த diabetes mellitus, hypertension, uncontrolled sugar, uncontrolled hypertension, கொழுப்பு சத்து அதிகமாக இருப்பது, புகையிலை யூஸ் பண்றவர்களுக்கு இந்த காலில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு மற்ற உடல் டயபெட்டிஸ் மெலிட்டஸினால் வரக்கூடிய பாதிப்புகளினாலும் நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் பாதிப்புகளினாலும் காலில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு முதலில் அவர்களுக்கு காலில் வலி ஏற்படும். அதை அவர்கள் சரியாக கவனித்து அதற்கு உண்டான சிகிச்சை எடுக்காவிட்டால் காலில் புண்கள் ஏற்படும். பிறகு கேங்க்ரீன் எனப்படும் இது ஏற்படும். ஒருவர் கால்களை இழக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் மிகவும் பயங்கரமானவை. மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமையும் பொருளாதாரத்தில் அவர்களால் எந்த விதமான பொருளையும் ஈட்ட முடியாமலும் போகலாம். இரத்த நாளங்களில், கால்களுக்கு செல்லும் இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டு அதற்கு சரியான சிகிச்சையை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து செய்யாதவர்களுக்கு இந்த கால் இரத்த நாளங்கள் சரி செய்ய முடியாத அளவிற்கு செல்லும் பொழுது உறுப்பு இழப்பு ஏற்படுகிறது. இந்த மாதிரி கால்களுக்கு செல்லும் இரத்த நாளங்களில் ஏற்படும் பாதிப்புகளை ஆரம்பங்களிலேயே கண்டுபிடித்து இந்த ரிஸ்க் ஃபேக்டர், சுகர் இருந்தால் சுகரை நல்லா கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது, பிபி இருந்தால் அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, அதிக கொழுப்பு சத்து இருந்ததுன்னா அந்த கொழுப்பு சத்தினை தவிர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, நல்ல சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை, வயதிற்கு தகுந்த உணவு முறையும் நடைப்பயிற்சியும் கட்டாயம் இந்த கால் இழப்பினை தடுக்கும். மிகவும் முக்கியமானது புகையிலையை தவிர்ப்பது. கால் இழப்பினை தடுப்பது மட்டுமல்லாமல் உடம்பில் எல்லா பகுதிகளுக்கும் கேன்சர், புற்றுநோய் வரக்கூடிய முக்கிய காரணியாக இருப்பது அந்த புகையிலை. எனவே புகையிலையை தவிர்ப்பது இரத்த நாளங்களை பாதுகாப்பிற்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஏனென்றால் ஒரு சிகரெட் குடித்தா கூட அதனோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் புகையிலையை எந்த ரூபத்திலும் பயன்படுத்தாமல் இரத்த நாளங்களை பாதுகாத்து கால் இழப்பினை தவிர்ப்பது நல்லது.